அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். காசிக்கு சமமான கோவில்கள் 6, அதில் இக்கோவிலும் ஒன்று. இத்திருத்தலம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் அமைந்துள்ள தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாட்டு காவிரி வடகரை தலங்களில் இது 11வது சிவத்தலமாகும். இத்திருத்தலத்து மூலவர் சுவேதாரண்யேஸ்வரர், தாயார் பிரம்மவித்யாம்பிகை, தலவிருட்சம் வடவால், கொன்றை, வில்வம், முக்குல தீர்த்தம், அதாவது சூரிய சந்திர மற்றும் அக்னி தீர்த்தங்கள். புராண பெயர் ஆதி சிதம்பரம் திருவெண்காடு. அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகரால் தேவார பாடல் பெற்ற 11வது தலம் இது. நவக்கிரக தலங்களில் இது புதனுக்குரிய தலம். இங்கு தொழிலுக்கு அதிபதியான புதனுக்குரிய தலம் ஆதலால் கல்வி மேன்மையடைய, தொழில் சிறக்க, பிணி நீங்க, பிள்ளை பேறு பெற புதனை வழிபட்டால் மேன்மை அடைவது உறுதி. இத்தலத்தில் உள்ள வடவால் ஆலவிருட்சத்தின் அடியில் ருத்ரபாதம் உள்ளது. 21 தலைமுறையில் வருகின்ற பிதுர் சாபங்கள் இங்கு வந்தால் நீங்கும். இதன் பெயர் ருத்ரகயா. காசியில் இருப்பது விஷ்ணுகயா. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும். குழந்தை பேறு, திருமண வரம் ஆகியவற்றை இத்தலத்தில் கைகூடும். மேலும் நரம்பு சம்பந்தமான வியாதிகள் குணமடையும். கல்வி மேன்மை, நாவன்மை ஆகியவை கிடைக்கும். பேய் பிசாசுகள் தொல்லைகள் நீங்கும். இத்தலத்தில் வழிபடுவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். காசிக்கு சமமான தலங்கள் 6, அதில் ஒன்று திருவெண்காடு. இத்தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், தலவிருட்சம் எல்லாமே 3. சிவனின் 64 மூர்த்தங்களுள் ஒன்றான அகோர மூர்த்தியை இத்தலத்தில் மட்டுமே காணலாம். இவர் நவதாண்டவம் புரிந்தவர். எனவே இதை ஆதி சிதம்பரம் என்பார்கள். இங்கு நடராஜ சபையும் ரகசியமும் உண்டு. சிதம்பரத்தைப் போல நடராஜருக்கு அருகில் பெருமாளுக்கு தனி சந்நிதி உண்டு. இந்திரன், ஐராவதம், விஷ்ணு, சூரியன், சந்திரன், அக்னி ஆகியோர் வழிபட்டுள்ளனர். பட்டினத்தார் சிவதீட்சை பெற்றதும் மெய்கண்டார் அவதரித்ததும் இங்குதான். இவ்வாலயத்தில் தனி சிறப்புக்குரியவர் அகோரமூர்த்தி. இவர் மருத்துவாசுரனை அடக்குவதற்காக சிவனின் ஈசானிய முகத்திலிருந்து தோன்றியவர். இவரது வீரக்கோலம் இங்கு சிறப்பாக இருக்கிறது. இங்குள்ள நடராஜரை ஆடவல்லான் என்று கல்வெட்டுகள் கூறுகிறது. இத்தலம் ஆதி சிதம்பரம் என்றே அழைக்கப்படுகிறது. இங்கும் தில்லை சிதம்பரம் போன்றே நடராஜர் சபை அமைந்துள்ளது. ஸ்படிகலிங்கமும் ரகசியமும் இங்கும் உள்ளது. தினம்தோறும் ஸ்படிகலிங்கத்திற்கு 4 அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. அட்ட வீரத்தலங்களில் இத்தலம் சேராவிட்டாலும் சிவபெருமானின் வீரச் செயல் நிகழ்ந்த தலம் இது. இந்த அகோரமூர்த்தியை திருவெண்காடு தலத்தை தவிர வேறு எங்கும் கண்டுவிட முடியாது. சரணடைந்தவர்களை காப்பதில் இவருக்கு நிகர் இவரே என்பதால் அகோரமூர்த்தி எனப்படுகிறார். மூலவர் உற்சவர் இருவருமே இடதுகாலை முன்வைத்து வலக்காலை அடியெடுத்து வைப்பது போல்தான் நடை எழக்கை காட்டும் விதமாக சிலைகள் வடிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஞாயிறு இரவு 12 மணிக்கு மேல் இவருக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. பெரிய கோவில் இது. இதோட தல சிறப்பும் தல பெருமையும் ரொம்ப பெருசு. தல வரலாறு சொல்கிறேன். பிரம்மனிடம் பெற்ற வரத்தால் மருத்துவன் என்னும் அசுரன் தேவர்களுக்கு துன்பத்தை விளைவித்தான். சிவபெருமான் அருளியபடி தேவர்கள் வேற்றுருவில் திருவெண்காட்டில் வாழ்ந்து வந்தனர். அசுரன் திருவெண்காட்டிற்கு வந்து போர் செய்தான். அசுரன் சிவனை நோக்கி தவம் இருந்ததால் சூலாயுதம் பெற்று ரிடபதேவரை சூலத்தால் தாக்கி காயப்படுத்தினான். ரிடபதேவர் சிவனிடம் முறையிட சிவன் கோபம் கொண்டார். அப்பொழுது அவருடைய 5 முகங்களில் ஒன்றான ஈசான்ய முகத்திலிருந்து அகோரமூர்த்தி தோன்றினார். இந்த அகோர உருவை கண்ட மாத்திரத்திலேயே அசுரன் சிவனிடம் சரணாகதி அடைந்து வணங்கினான். சரணடைந்த அசுரன் அகோரமூர்த்தியின் காலடியிலும் காயம்பட்ட ரிடபதேவர் சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி நிருத்த மண்டபத்திலும் இன்றும் காணலாம். தென்னிந்தியாவில் மிக புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலம் இது. இத்திருக்கோவிலில் புத பகவான் கல்வி, அறிவு, பேச்சுத்திறமை, இசை, ஜோதிடம், கணிதம், சிற்பம், மருத்துவம், மொழிகளில் புலமை பெற தர ஆற்றல் வல்லவர். இவருக்கு இத்தலத்தில் தனி சந்நிதி உள்ளது. புதனின் தந்தையான சந்திரனின் சந்நிதியும் சந்திர புஷ்கரணி தீர்த்தமும் புதன் சந்நிதிக்கு எதிரில் அமைந்துள்ளது. ஜாதகத்தில் புதன் சரியாக அமையாவிட்டால் புத்திர பாக்கியம் இருக்காது. அத்துடன் அறிவு குறைபாடும் நரம்பு தளர்ச்சியும் ஏற்படும். இப்படி குறைபாடுகள் உள்ளவர்கள் இங்கு வந்து சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி புத பகவானை வழிபட்டால் தோஷ நிவர்த்தி பெறலாம். இசைக்கு அதிபதியான புதனை இசைக்கலைஞர்களும் திரைப்பட கலைஞர்களும் வழிபட்டு பயன்பெறுகின்றனர். நவகிரகங்களில் இது புதன். சிவபெருமானை பூஜித்து பேறு பெற்ற தலம். மிகவும் புகழ்பெற்ற பிரார்த்தனை தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் காசிக்கு இணையான 6 தலங்களில் முதன்மையானது. காசியில் உள்ள 64 ஸ்தான கட்டங்களுக்கு இணையாக மணிகர்ணிகை 6 இங்கு உள்ளது. இத்தலத்தில் மூர்த்திகள் திருவெண்காடர், அகோரமூர்த்தி, நடராஜர், சக்தி துர்க்கை, காளி, பிரம்ம வித்யாம்பாள், தீர்த்தம் அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், தலவிருட்சம் வடவால், வில்வம், கொன்றை என்று மும்மூன்றாக அமையப்பெற்ற சிறப்பு இங்கு உள்ளது. காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல இங்கு ருத்ரபாதம் வடவால் விருட்சத்தின் கீழ் உள்ளது. அட்ட வீரத்தலம் போன்றே இங்கும் சிவபெருமான் மருந்துவாசுரனை சம்ஹாரம் செய்து வீரச்செயல் புரிந்துள்ளார். ஆதி சிதம்பரம் என்ற பெயரும் பெருமையும் பெற்ற தலம் இது. சப்த விடத்தலங்களில் இத்தலமும் ஒன்று. வால்மீகி ராமாயணத்தில் இத்தலம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே யுகம் பலம் கண்ட கோயில் இது. சிலப்பதிகாரத்திலும் இத்தலம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே சமண வைணவ காவியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சைவ சமய கோவில் இது என்ற பெருமை பெற்றது. பட்டினத்தார் இத்தலம் வந்து திருவெண்காட்டு நாதரே அவருக்கு குருநாதராக இருந்த சிவட தீட்சை தந்த தலம். இத்திருவிழா இத்தலத்தில் இப்பொழுதும் நடைபெறுகிறது. பட்டினத்தாருக்கு திருவெண்காடார் என்ற பெயர் பெற காரணமாக இருந்த கோவில் இது. பிரம்ம வித்யாம்பாள் தன்னிகரில்லா தலைவி இவள். திருவெண்காடாரின் சக்தி வடிவம் இவள். மாதங்க முனிவருக்கு மகளாக தோன்றி மாதங்கி என்ற பெயருடன் சுவேதாரண்யரை நோக்கி தவம் இருந்து தன் கணவராக பெற்றார். பிரம்மனுக்கு வித்தை கற்பித்ததால் பிரம்ம வித்யாம்பிகையானால். கல்வியில் சிறந்து விளங்க இவளை வழிபாடு செய்வது சிறப்பு. 4 கரங்களில் இடது மேற்கரங்களில் தாமரை பூ செல்வ செழிப்பு, வலது மேற்கரங்களில் அக்கமாலை யோகம் அணி செய்வதை காணலாம். கீழ்கரம் அபாயகரம், இடது கீழ்கரம் திருவடிகளின் பெருமையை பேசுவதாகும்.
பணிந்தார் எவரும் தெய்வம் போல உயரலாம் என்பதாகும். பெருமை வாய்ந்த சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. திருஞான சம்பந்தர் இத்தலத்தின் வட எல்லைக்கு வந்தபோது அவருக்கு ஊரெல்லாம் சிவலோகமாகவும் மண்ணெல்லாம் சிவலிங்கமாகவும் தோன்றின. எனவே இத்திருத்தலத்தில் காலை வைக்க பயந்து அம்மா என்றழைத்தார். இவரது குரலை கேட்ட பெரிய நாயகி இவரை தன் இடுப்பில் தூக்கி கொண்டு கோவிலுக்குள் வந்தார். சம்பந்தரை இடுப்பில் தாங்கிய வடிவில் பெரிய நாயகியின் சிலை அம்மன் கோவில் பிரகாரத்தில் உள்ளது. இந்த கோயில் எவ்வளோ பெருசோ அது போலவே இந்த கோயிலோட தல சிறப்பும் தல பெருமையும் பெருசு. அதெல்லாம் இனி வரும் பதிவுகளில் பார்ப்போம். காசிக்கு இணையான கோயில்களை பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இக்கோயிலும் ஒன்று. ஸ்ரீவாஞ்சியம் ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலை பற்றின பதிவெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். பிற உயிர்களையும் தம்முயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.